பண்ருட்டி அருகே ஒன்பது கோடி வரை முறைகேடு. அறுபத்து நான்கு கிலோ மனுக்களை எடுத்து வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மேல்முறையீடு செய்த ஊராட்சி மன்ற உறுப்பினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள அக்கடவள்ளி கிராமத்தில் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினராக இருப்பவர் ராஜேஸ்வரி. ஊராட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஊராட்சி எழுத்தாளராக பணிபுரிந்து வந்த பார்த்தசாரதி என்பவர் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், கழிப்பிடம் கட்டும் திட்டம் என பல்வேறு அரசின் திட்டங்களில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் மற்றும் பகண்டை ஊராட்சி எழுத்தர் ஏழுமலை பிரபாகரன் ஆகியோர் சுமார் ஒன்பது கோடி வரை முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும், இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தொடங்கி முதல்வர் வரை மனு அளித்தும் இதுநாள் வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி இன்று கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் அறுபத்தி நான்கு கிலோ மனுக்களுடன் அக்கடவள்ளி ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் ராஜேஸ்வரி இதுவரை கொடுக்கப்பட்ட மனுக்களுடன் வந்து மாவட்ட ஆட்சியர் சி பி ஆதித்யா செந்தில்குமாரிடம் புகார் அளித்துள்ளார். பத்து நாட்களில் உரிய தீர்வு எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். அறுபத்தி நான்கு கிலோ மனுக்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த வார்டு உறுப்பினரால் பரபரப்பு ஏற்பட்டது.
Tamil Nadu State Transport Corporation வாங்க ஐயா.
P A Noor Mills, Noor Mills
Please P A Noor Mills sir. P A Noor Mills sir, please meet D R O sir. P A Noor Mills, please meet D R O sir.
பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி
Tamil Nadu State வந்து Triple S sir sir Panruti. Triple S Panruti வாங்க sir, please meet D R O sir. Triple S Panruti.
அடுத்தது வருது இதை பாருங்க.
P I C D S.
நாங்கள் ஊரக வளர்ச்சித்துறை முகமை முன்னுரிமை மாநில மாற்றினேன் விசாரணை. அதுக்கப்புறம் இப்போ ஐயா முன்னாடி ஐயா மாநில லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து லெட்டர் வந்து இதை வந்து மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை லெட்டர் நம்ம நம்மளுக்கு உதவி.